அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் என்பது இறைவனுடைய மார்க்கம். அது மனிதகுலத்தின் நன்மைக்காக, மனிதகுலத்தின் மேம்பாட்டிற்காக இறைவனால வழங்கப்பட்ட மார்க்கம். இந்த உலகில் வாழக்கூடிய ஒவ்வொருவரும் அவருடைய மறுமை வாழ்வு சிறப்பானதாக மாற வேண்டுமேயானால் அந்த இஸ்லாத்தை அவர்களாகவே முன்வந்து ஏற்றுக்கொள்வது அவரவரின் கடமையாக இருக்கிறது. யாரையும் நம்ம நிர்பந்தப்படுத்த முடியாது, நீ இஸ்லாத்தை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதே சமயத்தில் நாம் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையின் அடிப்படையில இஸ்லாம் என்பதுதான் இறைவனால வழங்கப்பட்ட மார்க்கம். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதின் மூலமே மறுமையில மனிதர்கள் வெற்றி பெற முடியும் என்பது இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு, குர்ஆனுடைய நிலைப்பாடு. இந்த இஸ்லாம் அல்லாத எந்த கொள்கையையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹுவிடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது என்பது குர்ஆனுடைய கூற்று. இந்த கூற்றை அறிந்தவர்கள், இஸ்லாத்தினுடைய உண்மையை அறிந்தவர்கள், அது மனித குலத்தினுடைய மேம்பாட்டிற்காக இறைவனால் வழங்கப்பட்ட மார்க்கம், அந்த மார்க்கத்தை ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்வது கடமை என்பதை அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி பூர்வமாக அறிந்த பலர்கள் உடனடியாக அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அண்மையில கடந்த வாரம் சோசியல் மீடியாக்களிலும் பல நியூஸ் ஏஜென்சிகளிலும் பல அல்ஜசீரா போன்ற செய்தி நியூஸ் சேனல்களிலும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி என்னன்னாக்கா, இஸ்ரேலை சேர்ந்த ஒரு இராணுவ வீரர், இஸ்ரேலுக்காக israel இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்த ஒருவர், 5 ஆண்டுகள் israel இராணுவத்தில் அவர் பணியாற்றி இருக்கிறார். இந்த போர்ல இல்லை, இதற்கு முன்பு பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது பல தருணங்களிலே பலஸ்தீனத்திற்குள் அவர் நுழைந்திருக்கிறாரு. அவரும் அவரது கூட்டாளிகளும் இணைந்து பலஸ்தீனத்திற்குள்ள அதிகமான அத்துமீறல்களை, அதிகமான அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை கொன்றிருக்கிறார்கள், வீடுகளை இடித்திருக்கிறார்கள், கனத்த ஆயுதங்களை கொண்டு, கனத்த குண்டுகளை கொண்டு அந்த பச்சிளம் குழந்தைகள் வாழக்கூடிய இடங்களிலே போட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் அவர் அந்த ராணுவ வீரர் ஒத்துக்கொள்கிறார். இவ்வளவு விஷயங்கள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். சில நேரங்கள்ல நாங்க செய்யற விஷயம் மிக கொடுமையானதாக இருக்கும். இப்ப அது மனது வலிக்க கூடாது என்பதற்காக வேண்டி போதை பொருட்களை உட்கொண்டு விட்டு நாங்கள் என்ன செய்வோம், காசாவில பல கட்டங்களில பல நிலைகளில நாங்கள் தவறுகள் செஞ்சிருக்கிறோம். குழந்தைகளை அழித்திருக்கிறோம், வீடுகளை அழித்திருக்கிறோம், குண்டுகளை வீசி இருக்கிறோம் என்று சொல்ல ஒப்புக்கொள்ளக்கூடிய அவர் தற்போதைய காசாவின் சூழலை பார்த்து, அங்கு படக்கூடிய அந்த குழந்தைகளின் கஷ்டங்களை பார்த்து, அங்குள்ள மக்கள் இவ்வளவு தொல்லைகளையும் சகித்து கொண்டு பொறுமையுடனும் கண்ணியத்துடனும் வாழுகின்ற அந்த வாழ்க்கை முறையை பார்த்து அவர்களுடைய அந்த பொறுமை என்னை வியக்க வைப்பதனால நானும் என்னை இஸ்லாத்தில் இணைத்துக் கொள்கிறேன் என்று நேரலையில அவர் அறிவித்த அந்த பரபரப்பான செய்தி இன்று பரபரப்பான ஒரு டாபிக்காக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அவருடைய படத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கிறான், ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி. மற்ற மார்க்கங்களை விடையெல்லாம் மேலோங்கிய மார்க்கமாக இந்த மார்க்கம் வருவதற்காகத்தான் அல்லாஹ் தூதரை அனுப்பியதாக சொல்லிவிட்டு வேறொரு வசனத்தை சொல்றான் வந்து, அதாவது மற்றவர்கள் செய்யறாங்க வந்து யுரீதூன லியுத்ஃபிஹு நூரல்லாஹி பி அஃப்வாஹிம், அவங்க வாய்கள்னால ஃபூ என்று இந்த மார்க்கத்தினுடைய ஜோதியை ஊதி அணைக்க விரும்புகின்றனர். ஆனால் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்னும் ஜோதியை அதாவது முழுமைப்படுத்துவான், இந்த பிரகாசத்தை முழுமைப்படுத்துவான். வலவு கரிகள் காஃபிரூன் அல்லது வலவு கரிகள் முஷ்ரிகூன், இதை ஏற்காதவர்கள், இணை கற்பிக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை மறுப்பவர்கள் விரும்பவில்லை என்றாலும் சரியே அல்லாஹ் இந்த ஜோதியை முழுமைப்படுத்துவான் என்று சொல்வது போல உலகின் பல்வேறு பாகங்களிலும் பல்வேறு இடங்களிலும் இந்த காசாவினுடைய போரின் காட்சிகளை கொண்டு இஸ்லாத்தில் இணையக்கூடியவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஐரோப்பாவிலேயும் அமெரிக்காவிலேயும் இந்த காசாவினுடைய போர் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த காசாவினுடைய போரை பற்றி சிந்திக்கக்கூடிய பலர்கள் இஸ்லாத்தில் இணைந்து வருகின்றனர். அந்த அடிப்படையில் இப்போ இஸ்ரேலிய இராணுவ வீரரே இஸ்லாத்தில் இணைந்திருப்பது ஒரு பரபரப்பான செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற விரும்பக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.